மம்மி.
என்னது மம்மியா?
மன்னிச்சுங்கம்மா, அம்மானு கூப்பிடுறதுக்கு போயெல்லாம் மறந்து போய் மம்மின்னு இங்கிலீஷ்ல சொல்லிட்டேன். ஏம்மா தினைக்கும் கையில ஒரு ஆப்பிள வச்சுக்கிட்டு கவ்விக்கிட்டு இருக்கீங்களே, அப்படி இந்த ஆப்பிள்ல என்னதான் இருக்குது?
யோ, ஒரு நாளைக்கு ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா டாக்டர் கிட்டயே வரமாட்டாரு.
ஒரு நாளைக்கு ஒரு பூண்டு சாப்பிட்டா எவனுமே கிட்ட வரமாட்டான்.
என்ன பிரதர், எப்பவுமே நைட்ல தான் பெட்டி எடுத்துட்டு வெளியில போவ, இன்னைக்கு பகல்லையே கிளம்பிட்ட?
அம்மா, அல்வா கொடுக்கறதுக்கு பகலா இருந்தா என்ன, ராத்திரியா இருந்தா என்ன? அரசியல்வாதி கையில உண்டியல், ஐயா கையில பொட்டி, ரெண்டுமே கலெக்ஷனுக்கு தான்.
ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி.
ஏய் இங்க வா.
ஐயோ என்னங்க பண்றீங்க? ஐயோ விடுங்க, இது பாவங்க. ஐயோ வேண்டாங்க. என்னங்க இது? பூஜைக்கு கொண்டு போற சாம்பிராணி நெருப்புல சிகரெட் பத்த வச்சிட்டீங்க.
எவ்வளவு தைரியம் இருந்தா புருஷனையே எதிர்த்து பேசுவ? போடி.
அடி பாவி சிஸ்டர், WWF ரேஞ்சில் தள்ளி விட்ட பத்தியா? ராஜேஸ்வரி பாவம், நெருப்பெல்லாம் கொட்டி போச்சு இல்ல? போயிட்டு போது பரவாயில்ல. உன் கையால அந்த நெருப்பெல்லாம் எடுத்து வச்சு அம்பாளுக்கு சாம்பிராணி பூஜை காமி. டைம் ஆகுதுல்ல?
நீ அம்மன் பக்த, தீ மிதிக்கிறதையே பூ மிதிக்கிறதா சொல்ற கூட்டம். உன் கையாலேயே அந்த நெருப்பெல்லாம் அள்ளி போட்டுருமா?
ஏய், என்ன லுக்குடுற? எடுத்து போடுறே.
அம்மா,
கண்மணி தொடாதம்மா, நெருப்பு.
அம்மா, எனக்கு தெரியுமா, இந்த நெருப்பை நானே எடுத்து போடுறேன்.
ஐயோ வேண்டாம்.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
என்னங்க இது? சாம்பிராணி நெருப்பா இல்ல சாமந்தி பூவா? சின்னஞ்சிறு சிசு கபகபன்னு அள்ளி போடுது.
உன் பொண்ணுக்கு எவ்வளவு நெஞ்செழுத்தம் பாத்தியா? நெருப்ப கையால அள்ளி போடுறா.
சும்மா இருக்கம்மா, ஜூனியர் ஆத்தாவே எதிரில் வந்த மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் நாம இங்க இருந்தோம், நாமே சாமி ஆட ஆரம்பிச்சிடுவோம். வந்துருங்க.
ச்சே.
தேவி காளராத்ரி நமோஸ்துதே.
ஏன்பா டிரைவர், ஆந்த்ராக்ஸ் பவுடர் உடம்பு பூரா அள்ளி பூசிக்கிட்டா மாதிரி அனாவசியமா டென்ஷனா இருக்கிறியே, என்ன விஷயம்?
அது இல்ல சக்தி, பச்சை குழந்தை கையால நெருப்பள்ளி போடுது. அதை பெத்த அப்ப வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கா. இந்த அநியாயம் எங்கேயாவது நடக்குமா?
இங்க நடக்கும். ஏன்பா நம்ம முதலாளி என்ன பாசமலர் சிவாஜி கணேசனா? ஏதோ பணத்துக்கு ஆசைப்பட்டு பல பலன்னு ஒரு பொம்பளைய கட்டிக்கிட்டாரு, கடமைக்காக ஒரு குழந்தையும் பெத்துக்கிட்டாரு. அவருக்கு பணம் தான் முக்கியம், மத்த எல்லாம் அப்புறம்.
சரி சக்தி, ஐயா தான் ஆம்பளை, பாசம் இல்ல. பக்கத்துல இருக்காளே அக்காகாரி, அவளு கூட இறக்கம்ல.
இறக்கமா? அவன் லேடி இல்லப்பா, பெரிய கேடி. அவளுடைய லொள்ளு தாங்காம கல்யாணத்தன்னைக்கு அவ புருஷன் ராத்திரில கக்கூஸ் வென்டிலேட்டர் வழியா எஸ்கேப் ஆயிட்டான். இன்னி வரைக்கும் அவன் எங்க இருக்கான், என்ன ஆனான்னு யாருக்குமே தெரியாது.
அப்படியா சக்தி?
வேலு, இந்த பொட்டியை பாண்டிச்சேரி பாட்டிகிட்ட கொடுத்துட்டு அவங்க ஒரு பொட்டி கொடுப்பாங்க, அதை வாங்கிட்டு வந்து.
சக்தி, சரி சக்தி.
என்னங்க நீங்க அந்த காலத்து ஜேம்ஸ் பாண்ட் படம் மாதிரி ஒரு பொட்டியை கொடுக்குறீங்க, ஒரு பொட்டியை வாங்க சொல்றீங்க.
ஏய், லேட் ஆகுது, நீ கிளம்பு. இவன் ஏன் இப்படி குதிச்சு குதிச்சு போறான்?
அவன் பெரிய பக்தி மான் இல்லைங்களா, அதனாலதான் இப்படி.
ஏய் பாத்ரா பத்ரா.
ஏங்க தினைக்கும் பொட்டிக்குள்ள கஞ்சாவை வச்சு இதை கொண்டு போய் பாண்டிச்சேரி பார்ட்டிட்டு கொடுத்துட்டு வா, இதை கொண்டு போய் திருச்சி பார்ட்டிட்டு கொடுத்துட்டு வான்னு சொல்றீங்களே, என்னைக்காவது ஒரு நாள் அந்த பொட்டிக்குள்ள என்ன இருக்குதுன்னு அவன் கேட்டிருப்பானா? சுத்த முட்டாப்பாய.
கரெக்ட். நான் எப்பவுமே முட்டாளுங்களை தான் வேலைக்கு வச்சுக்குவேன்.
கரெக்ட்.
சக்தி, என்னாச்சு? ரேடியேட்டர் பாயிலாயிருச்சு. தண்ணி ஊத்தினா சரியா போயிடும்.
ஆட்டுக்குட்டி முட்டை இட்டு கோழி குஞ்சு வந்த வயல்ல ஆடு மேயுதே.
தண்ணி எங்க கிடைக்கும்?
அது ஒருத்தன் போறான். அண்ணே அண்ணே ஆடுனே, அட ஆடுனே, ஆடுனேன்னா.
என்னேவா?
ஆமா, உன்னை தாண்டா மடைய ஆடுறா.
நம்ம வெளியூர்ல இருந்து வந்திருக்கோம், நம்மள ஏன் ஆட சொல்றா?
ஏ ஆடுறா.
இருங்க இருங்க, பிரியப்பட்டு கேக்குறான். சரி ஆடி வேண்டியதான். செல்லாத்தா, ஏ மாரியாத்தா, கடி கும்மா, ஏ கும்தல கடி கும்மா, ஏ கும்தல கடி கும்மா, ஏ கும்மா, ஏ கும்மா, ஏ கும்மா, ஏ கும்மா, ஏ கும்மா, ஏ கும்மா.
ஐயோ வயல்ல ஆடுறா, வயல்ல ஆடுறா.
வயல்ல ஆடவா? இருங்க இருங்க. ஓ, நல்ல ஆடுறம் இருக்கு, அதான் ஒன்ஸ் மோர் கேக்குறான். ஆ டங் ஆ டங் ஆ ஆ
ஐயோ வயல்ல ஆடுறானே, அடே ஆடுடா.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. டங் டங் டங்.
ஐயோ ஐயோ கருப்பு டைனோசர் மாதிரி இருந்துகிட்டு என் வயல்லாம் நாசம் பண்ணிட்டானே, இவனை சும்மா விடக்கூடாது. டே கோதண்டம், கோதண்டம், கந்தசாமி, முருகேஷ் எல்லாரும் வாங்கடா.
ஏன்டா அடிக்கிறீங்க? நீ தானடா ஆட சொன்ன.
யோ விடுங்க அண்ணா. ஆளை பார்த்தா வெளியூர்கார மாதிரி இருக்காரு, இவரை ஏன் அடிக்கிறீங்க?
சக்தி, நீ ஏன் நியாயத்தை கேளுமா. நான் காரை நிறுத்திட்டு வந்தேனா இந்த ஆளு வயல ஆடுறா ஆடுறான்னாரு. ரொம்ப ஆசைப்பட்டு கேட்கறான்னு ஆடினேன். இது தப்பா சக்தி?
ஆளை பார்த்தா அப்பாவியா இருக்காரு, இவரை போய் அடிக்கிறீங்களே. போங்க போங்கய்யா, போய் உங்க வேலையை பாருங்க.
அம்மா சக்தி, நீ மட்டும் வரலன்னா இவங்க மிதிய மிதின்னு மிதிச்சு என்ன சாணி ஆக்கியிருப்பாங்க. நல்ல வேளை அந்த ஆத்தா தான் உன்னை அனுப்பிச்சிருக்கா. சக்தி, எனக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்ல, உன்னை என் தங்கச்சி நினைச்சுக்கிறேனே.
தங்கச்சியா? நானா?
ஆமா, ஆத்தா மேல சத்தியமா சொல்றேன் சக்தி, நீ தான் தங்கச்சி.
அப்பாசாமி, பாதாம் பிஸ்தா எல்லாம் போட்டு பால் சுண்ட காய்ச்சி எடுத்துட்டு வர சொன்னேனே, பால் எங்க?
பாலாவும் இருக்கு, பிஸ்தாவும் இருக்கு, பால் தாமா இல்ல.
பால் என்னாச்சு?
ராஜேஸ்வரி அம்மா அபிஷேகத்துக்கு எல்லா பாலும் எடுத்துட்டு போயிட்டாங்க.
பாத்தீங்களாம்மா, நாம சாப்பிடறதுக்காக பால் வாங்குறோம், அவங்க சாமிக்கு ஊத்துறதுக்காக பால் வாங்குறாங்க. இதை இப்படியே விட்டீங்க ஒரு நாளைக்கு நம்ம பங்களால பால் வத்தியே போயிடும்.
நில்லடி, பால் எங்க எடுத்துட்டு போற?
அம்மனுக்கு அபிஷேகம் பண்றதுக்கு.
ஓஹோ, அம்மா குடிக்கிறதுக்காக வச்சிருந்த பாலை அம்மன் குளிக்கிறதுக்காக கொண்டு போறீங்களா? ஏன் உங்க ஆத்தா பாலை தவிர வேற எதுலயும் குளிக்காத?
அப்பாசாமி, கெரோசின் எடுத்துட்டு வா.
இந்தாங்கம்மா.
இன்னைக்கு ஒரு நாளைக்கு உன் ஆத்தாவுக்கு கெரோசின்ல அபிஷேகம் பண்ணு.
கொண்டா அப்படி.
குடு
வேண்டாங்க,
குடு
வேண்டாங்க.
குடி போ.
ஆத்தா, அவ என்ன பேசுறோம் என்ன செய்யறோங்கிறது தெரியாம செய்யறா. அவ சொல்றத கேட்கலன்னா நான் இந்த வீட்டுல இருக்க முடியாது. அதனால நான் தினமும் செய்யற பாலபிஷேகமா இதையும் ஏத்துக்கமா.
நமஸ்தே சரண்யே சிவே சானுகம்பே, நமஸ்தே ஜகத்வியாபிகே விஸ்வரூபே, நமஸ்தே ஜகத்வந்திய பாதாரவிந்தே, நமஸ்தே ஜகத்தாரிணி தாகி துர்கே, நமஸ்தே ஜகச்சிந்திய மானஸ்வரூபே, நமஸ்தே மகாயோகி விஞ்ஞானரூபே.
அம்மா இந்தாங்க, அபிஷேக பாலை சுண்ட காய்ச்சி கொண்டாந்துருக்கேன். இதுக்கு மேலேயும் காய்ச்சினா பால் பால் கோவா ஆயிடும். என்னம்மா அது, பால் மண்ணெண்ணையா மாறிடுச்சு? இது என்ன தில்லு முல்லா இல்ல திருவிளையாடலா? ஐயோ, இது என்ன அம்மாவுடைய வாயா இல்ல அரக்கோணம் ரயிலா? புகையா கக்கிக்கிட்டு இருக்குது. சரிதான், பாட்டு பாட்டா பத்திக்கிட்டு புகை வருது. அம்மா, எதுக்கு நான் ஃபயர் சர்வீஸுக்கு போன் பண்ணிட்டு வரேன்.
என்ன ஆத்தா இது? உன் பாதம் பட்ட இடத்துல பாலா வழியுது. ஆத்தா, வேப்ப மரத்துல இருந்து பால் வழியும்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா கோட்டை மாரியம்மன் கால் பட்ட இடத்துல கூட பால் வழியுதே.
என்ன நினைச்சு அங்க பாலாபிஷேகம் பண்றா, அந்த பக்தி இங்க பாலா வழியுது.
ஆத்தா, உங்க அண்ணனுக்கு பாற்கடல்னா பிடிக்கும், உனக்கு பாலாபிஷேகம்னா பிடிக்கும். சரி சரி, நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பாக்குறேன்.
நாலு எழுத்து கத்துக்க சொன்னா நடந்துகிட்டே எழுதுறியே, அப்படி என்னதான் எழுதுற?
நீ ஏன் பாரு.
தி.மு.க துணை, இது என்ன கட்சி பேரா?
இல்ல, கடவுள் பேரு. திருமயிலை முண்டக கன்னி துணை அப்படிங்கறத சுருக்கமா தி.மு.க துணைன்னு எழுதியிருக்கேன்.
அப்படியா? அப்போ முன்னால ஒரு ஆவியும் சேர்த்துக்க.
ஆவா? சரி, இதுக்கு என்ன அர்த்தம்?
அதிமுக துணை அப்படின்னா அருள்மிகு திருமயிலை முண்டக கன்னி துணை. எப்படி?
அடடடடடடா, ஆத்தோய், உனக்கு இருக்கிற இட்லி ஜென்ட்டுக்கு நீ இங்க இருக்க வேண்டிய ஆள் இல்ல, லண்டன்ல இருக்க வேண்டிய ஆளு. என்ன இட்லி ஜென்ட்டு, என்ன இட்லி ஜென்ட்டு.
ஜுவாலாமுகி, 16 வருஷத்துக்கு அப்புறம் என் யாகம் பளிச்சிடுச்சு.
கோட்டை மாரியம்மன் கண்மலரை எடுக்கிற சக்தி உனக்கு வந்துருச்சு, இப்பவே போ.
நான் இப்பவே போய் கோட்டை மாரியம்மன் கண்மலர எடுக்கிற.
ஆடு வெட்டி பொங்கலிட்டு தேலி மீனை சமைச்சு கருங்கோழி முட்டை பொரிச்சு தலைவாழைய விரிச்சு அடுக்கடுக்கா படைச்சிருக்கும் பருவதங்கா போல வரல வரலாம் கோட்டை மாறி. யாரப்பா நீ?
ஏய் கழுவி, பட்ட பகல்ல லாந்திர புடிச்சிட்டு வரைய உனக்கு என்ன பைத்தியமா?
உனக்கு தாப்பா பைத்தியம். ஆத்தா உனக்கு நல்ல கண்ணை கொடுக்கல, நல்ல கண்ணை கொடுத்துருக்கா. அப்படி இருந்தேன் கண்ணை தேடி அலையிறிய.
நான் கண்ணை தேடி வந்தது உனக்கு எப்படி தெரியும்?
ஏய், ஏதோ அந்த முத்து மாரியம்மா உனக்கு ஒரு சித்து வேலையை கொடுத்துருக்கா, அதை வச்சு பொழைச்சுக்க. பேசாம வந்த வழியை பார்த்து போ.
16 வருஷம் கழிச்சு வந்திருக்க, நான் எடுக்காம போக மாட்டேன்.
டேய் டேய் நில்ற, நான் அந்த ஊருக்கு காவக்காரி. என்னோட உத்தரவு இல்லாம இந்த எல்லைக்குள்ள நுழைய முடியாது.
போனா
போய்தான் பாரு.
என் கண்ணை பறிக்க என் மண்ணுக்கே வந்துட்டியா? இது சக்தி பூமிடா, இதுக்குள்ள வர முடியாத சாபம் உனக்கு. இந்த முறை மன்னிக்கிற, போயிடு, போ.
ஏய் நில்லு. பாத்திரத்துக்கு மேக்கப் எல்லாம் போட்டு பத்திரமா எங்க எடுத்துட்டு போற?
இன்னைக்கு ஆடி வெள்ளி, ஆத்தாவுக்கு படைக்கிறதுக்காக கூட எடுத்துட்டு போறேன்.
ஏமா அது என்ன ஆடி மாசம் வந்தா மட்டும் ஆத்தாவை கூழ் ஊத்துறீங்க? மத்த மாசங்கள்ல ஊத்தினா ஆத்தா ஒத்துக்காதா இல்ல ஜீரணமாகாதா?
ஒரு கல்லுக்கு பொட்டு வச்சு பூ வச்சு புடவை கட்டி ஆத்தான்னு சொல்றீங்களே, பைத்தியக்காரத்தனமா இல்ல?
இது எவ்வளவு பரவாயில்லையே, வேளா வேலைக்கு டிஃபன் மீல்ஸ் இதெல்லாம் வேற கொடுக்குறாங்களே. ஏமா சில எங்கேயாவது சிக்கன் மட்டன் இதெல்லாம் சாப்பிடுமா?
நீ ஒண்ணு செய், இத கொண்டு போய் குப்பை தொட்டில கொட்டிடு. ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ்னு சைனீஸ் ஐட்டமா செஞ்சு உன் ஆத்தா கொண்டு போய் கொடு, சந்தோஷமா சாப்பிட்டோம்.
இது தப்புங்க.
என்னடி பாக்குற? தண்ணி தண்ணி தண்ணி
குடிங்க குடிங்க. ஆத்தா, ஆத்தா, இவ்வளவு சொல்லியும் உனக்கு இறக்கம் இல்லையா? போட்ட முத்தை எடுக்க மனசு இல்லையா? உன் கோவம் இன்னும் தீரலையா? அடி நாக கருமாரி, உனக்கு போக மனசு இல்லைன்னா என் உடம்புல வந்து இறங்கு. அவ உடம்புல போட்ட முத்தெல்லாம் நான் உள் வாங்கிக்கிறேன். என் உடம்புல வந்து இறங்கு. இது சத்தியம், இது சத்தியம், இது சத்தியம். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம். அப்பா சாமி,
என்னங்கம்மா கூப்பிட்டீங்களா?
நான் வெளியே போறேன், பிரதர் கிட்ட சொல்லிடு.
அம்மா, ராஜேஸ்வரி அம்மாவுக்கு அம்மா போட்டுருக்கு, இப்படி தனியா விட்டு போறீங்களே.
தனியா விடாம அவ கூட சேர்ந்து குரூப் டான்ஸ் ஆட சொல்றியா? ஏய், இது தொத்து வியாதி, ஓட்டுவா ரொட்டி. என் கிட்ட இருந்து அவகிட்ட போச்சு, அவகிட்ட இருந்து எனக்கு வந்துச்சுன்னா என்னால முடியாதுப்பா. நான் ஹோட்டல்ல ரூம் போட்டேன், ஒரு வாரம் கழிச்சு தான் வீட்டுக்கு வருவேன், சொல்லிடு. ஓம் சக்தி சக்தி, ஓம் சக்தி சக்தி பராசக்தி.
அம்மா, இந்தாம்மா கருமாரி அம்மன் கோயில் தீர்த்தம். பாத்தியாம்மா, உன்னை எல்லாரும் தனியா தவிக்க விட்டுட்டு போயிட்டாங்க. அவங்க மேல யாருக்கும் காட்டினியே, இப்ப என்ன ஆச்சு?
பரவாயில்லம்மா, கொட்டுறது தேளோட குணம், தாங்கிக்கிறது என்னோட குணம்.
கவலைப்படாதம்மா, மனசுல அம்மனை சுமக்கிற, உடம்புல அம்மைய சுமக்கிற. உன் பாரத்தை இறக்கி வைக்க பாளையத்தம்மன் வருவா. போட்ட முத்தை எடுக்க கோட்டை மாரியம்மன் வருவா.
மகமாயி, அம்மா, அம்மா.